புலநாயகம்.
අපි අවස්ථාවක් තිබුණා, මග ඇරුණා. ඊට පස්සේ මාසෙකට කලින්.
க்ளோஸ் பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன்.
தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் இன்றைக்கு நாங்கள் தமிழரசு கட்சியை அவர்களுடைய தலைமையகத்தில் வைத்து சந்திப்பதற்காக வந்தோம். முரண்பாடுகள் அல்லது வித்தியாசங்கள் நட்புறவுடனான ஒரு கலந்துரையாடலை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். பத்தொன்பதாம் ஆண்டு எங்களால் முன்வைக்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்தை நாங்கள் இப்போது இருக்கின்ற மாகாண சபை முறையை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பாகவும் நாங்கள் கலந்துரையாடினோம். அதை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் இல்லை என்பதையும் நாங்கள் உரையாடினோம். இந்த கலந்துரையாடல் என்பது மிக மிக ஆரோக்கியமான அல்லது முரண்பாடுகளற்ற உடன்பாடுகளுடனான முடிந்த ஒரு கலந்துரையாடலாகும்.
தமிழ் பேசுகிற மக்கள், தமிழ் மக்கள் தங்களுடைய விடயங்களை தீர்மானிக்கிற உரித்து அவர்களுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதையும் அவர் சொல்லியிருந்தார். ஜனாதிபதி வேட்பாளராக இருக்க போகிற சகோதரர் அனுரகுமார திசாநாயக்க, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் ரத்நாயக்க, திரு சந்திரசேகரன், எங்களுடைய கட்சி தலைவர் அண்ணன் மாவை சேனாதிராஜா தலைமையிலேயும் நாங்கள் நீண்ட பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியிருக்கிறோம். முன்னேற்றகரமான பேச்சுவார்த்தை இது என்று நாங்கள் இதனை வர்ணிக்கலாம். நம்பிக்கை தருகிற ஒரு உரையாடல். நீங்கள் கேட்ட பல கேள்விகள் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம். அவை அவற்றை எல்லாவற்றையும் பற்றியும் பேசியிருக்கிறோம். அவர்களோடு எங்களுக்கு இணங்கி செல்லக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன. இருக்கிற மாகாண சபை முறைமையை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள், அதனை நடைமுறைப்படுத்துவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த மாகாண ச இப்போ இருக்கிற அந்த பதிமூன்றாவது திருத்த மாகாண சபை முறைமை தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு அல்ல என்பதையும் அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக அவர்கள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார்கள். அவர்களோடு நடத்தப்படுகிற பேச்சுவார்த்தையையும் அடிப்படையாக வைத்துத்தான் இலங்கை தமிழரசு கட்சி உரிய நேரத்திலே எங்களுடைய தீர்மானங்களை நாங்கள் எடுப்போம்.